வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். கிறிஸ்தவ சுதந்திரம். ஆனா அதை ஞானத்தோடையும் மத்தவங்களை கட்டி எழுப்புற விதமாவும் எப்படி பயன்படுத்துறதுங்கிற கோணத்துல பார்க்கலாம். நீங்க பகிர்ந்துகிட்ட சில வேத பகுதிகள், குறிப்பா 1 கொரிந்தியர் 10:23, எபிரேயர் 12.1, அப்புறம் சில பழைய ஏற்பாட்டு சம்பவங்கள், இதெல்லாம் தான் நம்மளோட ஆதாரம். நம்ம நோக்கம் என்னன்னா, கிறிஸ்து தந்த சுதந்திரத்தை சும்மா அனுபவிக்கிறதோட இல்லாம அது எப்படி நமக்கும் மத்தவங்களுக்கும் பிரயோஜனமா அர்த்தமுள்ளதா மாத்தலாம்னு புரிஞ்சுக்கிறது தான். ஆரம்பிக்கலாமா?
ஓ, நிச்சயமா. இது ரொம்ப அடிப்படையான ஒண்ணு பாருங்க. சுதந்திரம் கிடைச்சிருக்கு, ஆனா அது கண்டபடி இருக்கிறதுக்கான லைசன்ஸ் இல்ல. அது ஒரு நோக்கத்தோட வருது இல்லையா? குறிப்பா பவுல் சொல்றாரு, எல்லாம் கூடும், ஆனா எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. அந்த பெரிய கொள்கையை நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம தேர்வுகள்ல எப்படி பயன்படுத்துறது, அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, அந்த 1 கொரிந்தியர் 10:23 வசனம், அதுதான் நம்ம முதல் புள்ளி. பவுல் சொல்றாரு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி தெரியலாம். எல்லாம் கூடும்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் இத்தனை கண்டிஷன்ஸ்? என்ன சொல்ல வராரு பவுல்?
இது ஒரு முக்கியமான சமநிலை. பவுல் என்ன சொல்ல வராருன்னா, கிறிஸ்துவுக்குள்ள நாம சட்டத்திட்டங்களுக்கு அடிமைகள் இல்ல, அது உண்மை. நமக்கு ஒரு புது சுதந்திரம் இருக்கு. ஆனா அந்த சுதந்திரம் சுயநலத்துக்கோ இல்ல பொறுப்பு இல்லாம இருக்கிறதுக்கோ கொடுக்கப்படல. ஒரு விஷயம் வேதத்தின்படி தப்பில்லாம இருக்கலாம், அதாவது சட்டப்பூர்வமாக இருக்கலாம். ஆனா அது நமக்கோ மத்தவங்களுக்கோ ஆவிக்குரிய விதத்துல நன்மை செய்தா, அது நம்ம விசுவாசத்தை பலப்படுத்தி மத்தவங்களோட விசுவாச வளர்ச்சிக்கு உதவுதா, இதுதான் உண்மையான கேள்வி.
அப்போ 3 கேள்விகள்னு சொல்லலாமா? 1, இது சரியா, அதாவது சட்டப்படி ஓகேவா? 2, இது பிரயோஜனமா இருக்குமா நமக்கும் மத்தவங்களுக்கும்? 3, இது பக்தி விருத்தியை உண்டாக்குமா, அதாவது ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உதவுமா? இந்த மூணாவது கேள்வி, பக்தி விருத்தியை உண்டாக்குதல், இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த பக்தி விருத்திங்கிற வார்த்தை, அதாவது எடிஃபை, ரொம்ப முக்கியம். கிரேக்க மொழியில இதோட அர்த்தம் கட்டுதல் அல்லது கட்டி எழுப்புதல். இது நம்மள மட்டும் பத்தினது இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற விசுவாச சமூகம் இருக்குல்ல, திருச்சபை, அதை கட்டி எழுப்புறத குறிக்குது. நம்ம செயல்கள், நம்ம வார்த்தைகள், நம்ம தேர்வுகள், இதெல்லாம் மத்தவங்களை கிறிஸ்துவுக்குள்ள வளர வைக்கணும். இது ரோமர் 14:19 சரியா பொருந்தது பாருங்க. சமாதானத்துக்கும் ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கும் ஏற்றதை தேடுவோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கலாத்தியர் 5:13 பவுல் இன்னும் அழுத்தமா சொல்றாரு, நீங்க சுதந்திரத்துக்கு அழைக்கப்பட்டீங்க, ஆனா இந்த சுதந்திரத்தை சரீர இச்சைக்கு பயன்படுத்தாம அன்பினால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊழியம் செய்யுங்க அப்படின்னு. அப்போ சுதந்திரம்ங்கிறது சேவை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு, சுயநலத்துக்காக இல்ல.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ நம்ம சுதந்திரமுங்கிறது மத்தவங்களையும் சார்ந்திருக்கு. குறிப்பா 1 கொரிந்தியர் 8.9 பவுல் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரே, அது ஞாபகத்துக்கு வருது.
இந்த சுயாதீனமானது எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாகாதபடிக்கு பாருங்கள். அதாவது என் சுதந்திரம் இன்னொருத்தரோட விசுவாச பயணத்துக்கு தடையா மாறிடக்கூடாது.
மிகச்சரியா சொன்னீங்க. சில பேருக்கு செய்ய விஷயங்கள் ஒரு பொருட்டாவே இருக்காது. ஆனா விசுவாசத்துல கொஞ்சம் பலவீனமா இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய இடரலா இருக்கலாம். உதாரணத்துக்கு விருந்துகள்ல சில உணவுகளை சாப்பிட்றது, இல்ல சில நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது. இப்படி ஒருத்தருக்கு அது சாதாரணமா இருக்கலாம். ஆனா இன்னொருத்தருக்கு அது மனசாட்சியை உறுத்தலாம், இல்ல பழைய பாவ வாழ்க்கையை ஞாபகப்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது அன்பின் நிமித்தமா மத்தவங்களை கட்டி எழுப்புறதுக்காக நாம நம்ம சுதந்திரத்தை சில சமயம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்க வேண்டியிருக்கும். உண்மையான சுதந்திரம்னா நான் என்ன வேணா செய்வாங்கிறது இல்ல, நான் எப்படி அன்பா சேவை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான்.
சரி, இது சுதந்திரத்தோட ஒரு பக்கத்தை நல்லா தெளிவுபடுத்துது. இப்போ அடுத்த முக்கியமான பகுதிக்கு வருவோம். எபிரேயர் 12:1. பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு இயேசுவை நோக்கி ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இதுல பாரமான யாவற்றையும் அப்படிங்கிற சொற்றொடர் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. இது பாவத்திலிருந்து எப்படி வேறுபடுது? பாவம் இல்லாத ஒண்ணு கூட பாரமா இருக்க முடியுமா?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. இங்கதான் ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வேறுபாட்டை எபிரேயர் ஆசிரியர் காட்டுறாரு. மூல கிரேக்கத்துல பாரம்ங்கிறதுக்கு ஆங்கான்னு ஒரு வார்த்தை வருது. இதோட அர்த்தம் பழு, சுமை, இல்லைன்னா ஒரு பந்தய வீரரோட வேகத்தை குறைக்கிற எதுவா வேணா இருக்கலாம். இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, வசனம் முதல்ல பாரமான யாவற்றையும் தள்ளிவிட சொல்லுது. அதுக்கப்புறம் தான் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட சொல்லுது. இது ரெண்டும் தனித்தனியா சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ பாவம் இல்லாம ஒருவேளை நல்ல விஷயமா நடுநிலையான விஷயமா இருந்தா கூட அது நம்ம ஆவிக்குரிய ஓட்டத்துக்கு பாரமா மாறலாம்னு சொல்றீங்களா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே, எப்படிங்க?
ஆமாம், அதுதான் இங்க முக்கியம். இந்த பாரங்கள் அப்படிங்கிறது நம்ம ஆவிக்குரிய முன்னேற்றத்தை தடுக்கிற இல்ல கிறிஸ்துவ நோக்கி ஓடுற நம்ம வேகத்தை குறைக்கிற எதுவா வேணா இருக்கலாம். அது தானாவே கெட்டதா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அது நம்ம கவனத்தையும் சக்தியும் தேவன் கிட்ட இருந்தும் அவரோட நோக்கங்கள்ல இருந்தும் திருப்பிடும் பொழுது அது பாரமா மாறிடுது. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் சில உதாரணங்களை சொல்லுது பாருங்களேன். ஒன்று, கவனச்சிதறல்கள் அல்லது ரொம்ப அதிகமான ஈடுபாடு, பொழுதுபோக்கு, சோஷியல் மீடியா டைம், சில ஹாபீஸ், ஏன் வேலையில ரொம்ப மூழ்கி போறது கூட. இதெல்லாம் தப்புன்னு சொல்லல. ஆனா இதெல்லாம் நம்ம நேரத்தையும் சிந்தனையையும் இருதயத்தையும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கறதுலேருந்து திசை திருப்பும் போது பாரமா மாறிடுது. ரெண்டாவது, ஆரோக்கியம் இல்லாத பற்றுதல்கள். சில உறவுகள், பொருட்கள் மேல உள்ள ஆசை, இல்ல சில லட்சியங்கள், இதெல்லாம் கிறிஸ்துவுக்கு நாம கொடுக்க வேண்டிய முழுமையான பக்தியை தடுக்கலாம். ஒரு நல்ல உறவு கூட தேவனை விட முக்கியமாயிடுச்சுன்னா அதுவும் ஒரு பாரம்தான். மூணாவது, பழக்க வழக்கங்கள் இல்ல மனப்பான்மைகள். கவலை, மன்னிக்க முடியாத கசப்பு, பெருமை, சோம்பல், இதெல்லாம் வெளிப்படையான பாரங்கள். ஆனா சில சமயம் ரொம்ப அதிகமா நம்மளையே குறை சொல்றது, இல்ல எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறதும் நம்மளை முடக்கி போட்டுடும், ஓட விடாது.
நாலாவது, ரொம்ப பிஸியா நல்ல விஷயங்கள் செய்யறது கூட. சில சமயம் நம்ம தேவனுடைய ஊழியத்துல ரொம்ப பிஸியா இருப்போம். நிறைய மீட்டிங்ஸ், நிறைய பொறுப்புகள். ஆனா இதனால ஜெபம், வேதம் வாசிக்கிறது, குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு நேரம் இல்லாம போயிடும். இந்த நல்ல வேலைகள் கூட நம்மள முக்கிய விஷயங்கள்லேருந்து தள்ளி வைக்கும்போது பாரமா மாற வாய்ப்பு இருக்கு.
இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயங்க. நல்ல விஷயங்களே பாரமா மாறலாம்ங்கிறது ஒரு புது பார்வை. அப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில, உங்க விசுவாச ஓட்டத்துல உங்களை மெதுவாக்குறது மாதிரி பாரங்கள் ஏதாவது இருக்கா? ஒருவேளை அது ஒரு குறிப்பிட்ட பொழுதுபோக்கா இருக்கலாம், இல்ல ஒரு மனப்பான்மையா இருக்கலாம், இல்ல நீங்க ரொம்ப நேரம் செலவழிக்கிற ஏதோ ஒன்னா இருக்கலாம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு ஞானமும் நேர்மையும் தேவைப்படுது இல்லையா?
நிச்சயமா. சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம். எது பாவம், எது பாவம் இல்ல ஆனா பாரம் பரிச்சு பார்க்க ஆவியானவரோட உதவி தேவை.
இந்த சுதந்திரம், ஞானம், பாரங்களை தவிர்க்கிறது மாதிரி விஷயங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு மட்டும் உரியது இல்லைன்னு நம்ம ஆதாரங்கள் காட்டுது இல்லையா? பழைய ஏற்பாட்டிலையும் தேவஜனங்களுக்கு சுதந்திரம் இருந்துச்சு. ஆனா அதை ஞானமா பயன்படுத்தினாங்களாங்கிறது அது வேற விஷயம். சில பழைய ஏற்பாட்டு கதைகள் இந்த கொள்கைகளை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க உதவும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த உதாரணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானவ. அதெல்லாம் வெறும் கதையில, நிஜ வாழ்க்கை பாடங்கள். முதலாவதா ஆபிரகாம் மற்றும் லோத்து. ஆதியாகமம் 13ல வருமே, ஞாபகம் இருக்கா? ஆபிரகாம் லோத்துவுக்கு சாய்ஸ் கொடுத்தாரு, நிலத்தை தேர்ந்தெடுத்துக்க சொல்லி. லோத்து கண்ணால பார்த்தாரு. நல்ல செழிப்பா பசுமையா தண்ணி வசதியோட இருந்த யோர்தான் சமவெளி அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா அவர் கவனிக்காத ஒரு விஷயம், அந்த இடம் சோதோம் பட்டணத்துக்கு பக்கத்துல இருந்துச்சு. அது வந்து தார்மீகமா ரொம்ப கெட்டுப்போன இடம். இதுல பாடம் என்ன? வெளித்தோற்றத்தை மட்டும் நம்பி சுயநலத்தோட எடுக்கிற சுதந்திரமான முடிவு ஆபத்தான சமரசங்களுக்கு வழிவகுக்கும். ஆனா ஆபிரகாம் மாதிரி தேவனோட வழிநடத்துதல நம்பிக்கை வச்சு செய்யற தேர்வுகள் சமாதானத்தை கொண்டு வரும். இப்போ நீங்களே யோசிங்க, உங்க வாழ்க்கை தேர்வுகள் எதனால வழி நடத்தப்படுது? சூழ்நிலை நல்லா தெரியுதா அப்படிங்கறதால மட்டுமா, இல்ல தேவனோட சித்தத்துல நம்பிக்கை வச்சு எடுக்கிறீங்களா?
ஆமா, லோத்துவோட தேர்வு அப்போதைக்கு பார்க்க புத்திசாலித்தனமா தெரிஞ்சது. ஆனா அதோட விளைவு பயங்கரமா இருந்துச்சு. இது பவுல் சொன்ன அந்த பிரயோஜனமானது பக்தி விருத்தியை உண்டாக்குவதுங்கிற டெஸ்ட பாஸ் பண்ணல.
கரெக்ட். அடுத்த உதாரணம் மோசே. யாத்ராகமம் 2லயும் எண்ணாகமம் 20லயும் வருது. மோசேக்கு தேவனிடமிருந்து ஒரு பெரிய அழைப்பு இருந்துச்சு. ஆனா 2 தடவை அவர் சொந்த வழியில செயல்பட்டாரு. முதல்ல எகிப்தியனை கொன்னப்போ தன்னோட பலத்தை நம்பி செஞ்சாரு. அப்புறம் வனாந்தரத்துல ஜனங்க தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டப்போ தேவன் சொன்னது பாறையோட பேச சொல்லி. ஆனா மோசே கோபத்துல பாறையை 2 தடவை அடிச்சாரு. இங்க அவர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, தன்னோட உணர்ச்சிகளுக்கு, ஒருவேளை தன்னோட பழைய அனுபவத்துக்கு முன்னாடி அடிச்சப்போ தண்ணி வந்துச்சேன்னு இடம் கொடுத்தாரு.
விளைவு என்ன? வாக்குத்தத்த தேசத்துக்குள்ள போக முடியாம போயிட்டாரு. மோசே கதை நமக்கு என்ன சொல்லுது? தேவ அழைப்பு இருந்தாலும் நம்ம சொந்த பலம், கோபம் இல்ல பொறுமை இல்லாம செயல்படும் போது அது தேவ நோக்கத்தை பாழாக்கிடும், நம்ம சாட்சியையும் கெடுத்துடும். நீங்க யோசிச்சு பாருங்க, எப்போதாவது தேவனுக்காக ஏதாவது செய்யறேன்னு நினைச்சு ஆனா பொறுமை இல்லாம கோபத்தோட இல்ல தேவன் சொன்ன வழியை பின்பற்றாம செஞ்சிருக்கீங்களா?
தேவனுடைய வேலையே மனுஷ கோபத்தால செய்ய முடியாதுங்கிறது ஒரு முக்கியமான பாடம். அடுத்த உதாரணம் இன்னும் கொஞ்சம் கஷ்டமானது.
ஆமா, ஊசா மற்றும் உடன்படிக்கை பெட்டி. 2 சாமுவேல் 6ல வருது. தாவீது ராஜா உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வராரு. பெட்டியை வண்டியில வச்சு மாடுங்க இழுத்துட்டு வருது. அப்போ மாடுங்க இடருது, பெட்டி கீழே விழப்போகுது. உடனே ஊசா நல்ல எண்ணத்தோட தான் பெட்டியை காப்பாற்றணும்னு அதை தொட்டுறாரு. ஆனா தேவன் கோவப்பட்டவர் அங்கேயே அடிச்சிட்டாரு. ஊசா செத்து போயிட்டாரு. ஏன்? ஊசாவோட நோக்கம் நல்லது தானே. ஆனா பிரச்சனை என்னன்னா, லேவியர்கள் தவிர வேற யாரும் அதுவும் குறிப்பிட்ட முறைப்படி இல்லாம பெட்டியை தொடக்கூடாதுன்னு தேவன் தெளிவா சொல்லியிருந்தாரு. எண்ணாகமம் 4:15. இது என்ன காட்டுதுன்னா, நல்ல நோக்கம் மட்டும் பத்தாது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதா முக்கியம். உண்மைங்கிறது நம்ம நோக்கத்தால தீர்மானிக்கப்படுறது இல்ல, தேவனோட வார்த்தையால தீர்மானிக்கப்படுது.
இது கொஞ்சம் கடினமான பாடம்தான். நல்ல நோக்கமா இருந்தா கூட தேவனுடைய வார்த்தையை மீறினா அது ஏத்துக்கப்படாதுங்கிறது ஆழமா யோசிக்க வைக்கிது.
அடுத்ததா சிம்சோன். நியாயாதிபதிகள் 13-16 வரைக்கும். சிம்சோனோட கதை சுதந்திரத்தை தப்பா பயன்படுத்துறதுக்கு ஒரு கிளாசிக் உதாரணம். தேவனால விசேஷமா தேர்ந்தெடுக்கப்பட்டு நாசரேயர் விரதத்தால பரிசுத்தமாக்கப்பட்டு பயங்கரமான பலத்தால அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இஸ்ரவேலரை பெலிஸ்தர்கிட்ட இருந்து விடுவிக்க தேவன் அவருக்கு சுதந்திரத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்தாரு. ஆனா சிம்சோன் என்ன செஞ்சாரு? அந்த வரங்களை தேவ மகிமைக்காக யூஸ் பண்ணாம தன்னோட சுய இன்பத்துக்காகவும் பழிவாங்கலுக்காகவும் ரொம்ப பொறுப்பு இல்லாம பயன்படுத்தினாரு. தெலீலா கிட்ட தன்னோட பலத்தோட ரகசியத்தை சொன்னப்போ அவர் தேவனோட செஞ்ச உடன்படிக்கையை மீறிட்டாரு. விளைவு, பலத்தை இழந்தாரு, கண்ணை இழந்தாரு, எதிரிக்கே அடிமையானாரு. ரொம்ப சோகமான விஷயம், கர்த்தர் தன்னை விட்டு விலகினதே அவன் அறியாதிருந்தான். சிம்சோன் வாழ்க்கை நமக்கு சொல்ற பாடம், சுய கட்டுப்பாடு இல்லாத பொறுப்பில்லாத சுதந்திரம் கடைசியில உண்மையான அடிமைத்தனத்துக்கு தான் கொண்டு போகும்.
இப்போ யோசிமே,
தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வரங்கள், திறமைகள், வாய்ப்புகள் இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறீங்க? தேவனோட ராஜ்யத்தை கட்டவா, இல்ல உங்க சொந்த திருப்திக்காகவா?
சிம்சோன் கதை நிஜமாவே ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. கொடுக்கப்பட்ட சுதந்திரம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் பொறுப்புணர்வும் சுயக்கட்டுப்பாடும் இல்லைன்னா அது அழிவுக்கு தான் வழிவகுக்கும்.
கடைசியா சாலோமோன். பிரசங்கி 2ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். ஞானத்துல, செல்வத்துல, அதிகாரத்துல சாலமோனுக்கு ஈடா யாரும் இல்ல. அவருக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கிற சுதந்திரம் இருந்துச்சு.
பிரசங்கி புத்தகத்துல குறிப்பா 2ஆம் அதிகாரத்துல அவர் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்தேன்னு சொல்றாரு. இன்பம், சிரிப்பு, பெரிய வேலைகள், திராட்சை தோட்டம், வீடுகள், வேலைக்காரங்க, தங்கம், வெள்ளி, இசைன்னு கண்ணு ஆசைப்பட்ட எதையும் அவர் தனக்கு மறுக்கல. அவருக்கு எல்லை இல்லாத சுதந்திரமும் வசதியும் இருந்துச்சு. ஆனா முடிவு என்ன? இதோ எல்லா மாயையும் மனதுக்கு சஞ்சலமும் ஆயிருந்தது, சூரியனுக்கு கீழே பலன் ஒன்றுமில்லை. தேவனுக்கு கீழ்ப்படியாம, அவரோட உறவு இல்லாம ஞானமும் செல்வமும் சுதந்திரமும் கூட கடைசியில வெறுமையும் அர்த்தமில்லாமையும் தான் கொண்டு வரும்னு சாலமோன் தன்னோட அனுபவத்திலிருந்து கத்துக்கிட்டாரு. தேவ ஆவியால வழிநடத்தப்படாத ஞானமும் சுதந்திரமும் ரோமர் 8:14 காத்த பிடிக்கிற மாதிரி தான். இங்க உங்களுக்கான கேள்வி, நீங்க உங்க நேரத்தையும் சக்தியையும் எதுல முதலீடு செய்றீங்க? அது உங்க ஆன்மாவை கட்டி எழுப்புதா, இல்ல உங்க வாழ்க்கைய வெறும் விஷயங்களால நிரப்புதா?
இந்த எல்லா உதாரணங்களையும் பார்க்கும்போது ஒரு பொதுவான விஷயம் நல்லா தெரியுது இல்லையா? அது லோத்தோட மேலோட்டமான தேர்வா இருக்கலாம், மோசையோட கோவமா இருக்கலாம், ஊசாவோட நல்ல நோக்கத்தோட கீழ்ப்படியாமையா இருக்கலாம், சிம்சோனோட சுயநலமா இருக்கலாம், இல்ல சாலமோனோட எல்லையற்ற அனுபவமா இருக்கலாம். ஞானம், சுய கட்டுப்பாடு, தேவனுடைய வழி நடத்துதல், இல்ல மத்தவங்க மேல அன்பு இல்லாம வர்ற சுதந்திரம் கடைசியில தோல்விக்கும் இழப்புக்கும் வெறுமைக்கும் தான் கொண்டு போகுது. இது புதிய ஏற்பாட்டுல பவுலும் எபிரேயர் ஆசிரியரும் சொல்றத அப்படியே உறுதிப்படுத்துது.
மிகச்சரியா. இந்த பழைய ஏற்பாட்டு எச்சரிக்கைகள் புதிய ஏற்பாட்டு போதனைகளோட சேர்ந்து நம்ம கிறிஸ்துவ சுதந்திரத்தை பத்தி ஒரு முழுமையான சித்திரத்தை தருது.
சரி, அப்போ இந்த கதைகள், இந்த வசனங்கள் எல்லாம் நம்மளோட இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்? டெக்னாலஜி, சோஷியல் மீடியா, ஏகப்பட்ட தேர்வுகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல இந்த பழைய ஞானத்தை நாம எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்?
இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. தியரிய பிராக்டிஸ் ஆக்குறது. நாம பார்த்த இந்த ஆதாரங்கள்ல இருந்து சில முக்கியமான நடைமுறை பாடங்களை நாம தொகுக்கலாம். இது நம்ம அன்றாட தேர்வுகளுக்கு வழிகாட்டியா இருக்கும். முதலாவது, உங்க சுதந்திரம் நோக்கத்தால வழிநடத்தப்படணும். 1 கொரிந்தியர் 10:23 படி, இதை நான் செய்யலாமாங்கிற கேள்வியை விட இது தேவனை மகிமைப்படுத்துமா, இது எனக்கும் மத்தவங்களுக்கும் கிறிஸ்துவுல வளர உதவுமா, இது மத்தவங்களை கட்டியெழுப்புமாங்கிற கேள்விகள் தான் முக்கியம். கிறிஸ்துவ சுதந்திரம்ங்கிறது தடைகளை நீக்கிறது மட்டும் இல்ல, சரியான இலக்கை நோக்கி ஓட வைக்கிறது. அது அன்பாலையும் மத்தவங்களோட நலனாலையும் வழிநடத்தப்படணும். ரெண்டாவது, உங்களை தடுக்கிற பாரங்களை கண்டுபிடிச்சு தள்ளி விடுங்க. எபிரேயர் 12:1 சொல்ற மாதிரி நம்ம ஓட்டத்தை மெதுவாக்குற எதையும், அது பாவமா இருந்தாலும் சரி, இல்ல நல்லதா தெரியுற ஒரு பாரமா இருந்தாலும் சரி, நாம விட்டுட தயாரா இருக்கணும். ஒரு ரன்னர் ரேஸ்க்கு முன்னாடி தேவையில்லாத வெயிட்டை குறைக்கிற மாதிரி நாமளும் நம்ம ஆவிக்குரிய பயணத்தை தடுக்கிற எதையும் விட்டுடணும். இது ஒரு பழக்கமா இருக்கலாம், ஒரு மனப்பான்மையா இருக்கலாம், இல்ல நேரத்தை விழுங்குற ஒரு செயலா இருக்கலாம். சில சமயம் வளர்ச்சிங்கிறது எதையாவது இல்லைன்னு சொல்றதுலயும் சிலதை விட்டுடுறதுலயும் இருக்கு.
ஆமா, அந்த பாரங்களை விட்டுடுறது அது சில சமயம் கஷ்டமா இருக்கலாம், குறிப்பா அது நல்ல விஷயமா இருக்கும்போது. ஆனா ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்க அது அவசியம். வேற என்ன பாடங்கள்?
மூணாவது, பொறுமையோடையும் ஒழுக்கத்தோடையும் ஓடுங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு ஸ்பிரிண்ட் இல்ல, அது ஒரு மாரத்தான். எபிரேயர் 12.1 பொறுமையோடே ஓடக்கடவும்னு சொல்லுது. உடனே ரிசல்ட் தெரியலனாலும் சோதனைகள் வந்தாலும் தேவனோட நடக்கிறதுல நாம உறுதியா இருக்கணும். இதுக்கு ஒழுக்கம் தேவை. ஜபம், வேதம் வாசிக்கிறது, கீழ்ப்படிகிறது, இதிலெல்லாம் நிலைச்சு நிற்கணும். வளர்ச்சிக்கு நேரம் எடுக்குங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சகிப்புத்தன்மை தான் நம்மளை முதிர்ச்சிக்கு கொண்டு போகும். நாலாவது, நீங்க தனியா ஓடலைங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது மற்றவங்களை கட்டி எழுப்புறதை பத்தி பேசுறாரு. எபிரேயர் ஆசிரியர் நாம ஒரு பெரிய மேகம் போன்ற சாட்சிகளால சூழப்பட்டிருக்கோம்னு சொல்றாரு. அதாவது நம்ம விசுவாச பயணங்கிறது தனிப்பட்ட ஒண்ணு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய விசுவாச சமுதாயத்தோட கடந்த கால நிகழ்கால விசுவாசிகளோட ஒரு பகுதி. நம்ம வாழ்க்கை, நம்ம தேர்வுகள், நம்ம சுதந்திரத்தை பயன்படுத்துற விதம், இதெல்லாம் மற்றவங்களை பாதிக்கும். அதை அவங்கள உற்சாகப்படுத்தலாம், இல்லை இடற வைக்கலாம். அதனால நம்ம சுதந்திரத்தை மற்றவங்களோட நலனுக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய திருச்சபையை கட்டி எழுப்புறதுக்காகவும் பயன்படுத்தணும்.
அருமையான தொகுப்பு. அப்போ சுருக்கமா சொன்னா, கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிற சுதந்திரம் ஒரு பரிசு, அதே சமயம் அது ஒரு பொறுப்பு. அதை ஞானமா, அன்பா, நோக்கத்தோட பயன்படுத்தணும். வெறும் எனக்கு இது ஓகேவான கேட்கறத நிறுத்திட்டு, இது தேவனை மகிமைப்படுத்துமா, இது மத்தவங்களை கட்டுமா, இது என் ஆவிக்குரிய ஓட்டத்துக்கு உதவுமா இல்ல தடையா இருக்குமான்னு கேட்க ஆரம்பிக்கிறது தான் முதிர்ச்சியான கிறிஸ்தவ வாழ்க்கையோட அடையாளம்.
மிகச்சரியா சொன்னீங்க. நாம இந்த கலந்துரையாடலை முடிக்கிற இந்த நேரத்துல மீகா 6.8 ஞாபகப்படுத்துறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயஞ்செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இது ஒரு வகையில ஞானமான சுதந்திரத்தோட வெளிப்பாடு தான். நியாயம், இரக்கம், மனத்தாழ்மை. ஒருவேளை இன்னைக்கு நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கடைசி சவால் இதுவா இருக்கலாம். இந்த வாரம் உங்க ஆவிக்குரிய ஓட்டத்தை மெதுவாக்குற ஒரு குறிப்பிட்ட பாரத்தை உங்களால அடையாளம் காண முடியுமா? அது ஒரு மனப்பான்மையா, ஒரு பழக்கமா, இல்ல நேரத்தை வீணடிக்கிற ஒரு செயலா இருக்கலாம். அதை ஒதுக்கி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டெப் எடுக்க முடியுமா? அதுக்கு பதிலா உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிற ஒருத்தரையாவது கட்டி எழுப்புற ஒரு செயலை, ஒரு வார்த்தையை, ஒரு தேர்வையோ செய்ய முடியுமா?
இந்த ஆழமான சிந்தனைகளுக்கு ரொம்ப நன்றி. கிறிஸ்தவ சுதந்திரம், ஞானம், மத்தவங்களை கட்டி எழுப்புறது பத்தின இந்த கலந்துரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்க பெத்த இந்த சுதந்திரத்தை சும்மா அனுபவிக்காம அதை ஞானத்தோட, நோக்கத்தோட, அன்போட பயன்படுத்துங்க. அது உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமா ஆசீர்வாதமா இருக்கும். எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.